SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை குரங்கு பெடல். ஒரு சின்ன பையன் அப்பாவுடைய சைக்கிளை ஓட்ட எடுத்து செல்வது வழக்கம். பெரியவர்கள் சைக்கிளை ஓட்டுவதை பார்த்து அது போலவே ஓட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் அவனோட ஆசையும். ஆனால் உயரம் பத்தாததுனால குரங்கு பெடல் போட்டு ஓட்ட வேண்டியிருந்தது. என்றைக்காவது ஒரு நாள் எல்லாரையும் போல சீட்டில் அமர்ந்து வண்டி ஓட்டிடணும் அப்படிங்கிறது தான் அவனோட ஆசையாகவும் கனவாகவும் மட்டும் இருந்தது. அந்த சிறுவன் அதை மனசுல ரொம்ப ஆழமா பதிய வச்சிட்டு இருந்தான். தினமும் அதற்கான முயற்சியிலையும் எத்தனையோ சறுக்கல்கள், கீறல்கள், காயங்கள் அப்படின்னு ஏற்பட்டதும் உண்டு. ஆனாலும் அவனோட முயற்சியை அவன் கைவிடவே இல்லை. அந்த ஒரு நாளுக்காக காத்திருந்தது அவனோட மனசு. அந்த நாளும் வந்தது. வழக்கம் போல ஏற பயிற்சி எடுத்து கொண்டிருந்த போது மனசுல இன்னைக்கு எப்படியாவது காலை தூக்கி போட்டு சீட்டுல ஏறி அமர்ந்துட வேண்டியதுதான் அப்படின்னு ஒரு உந்துதல் மட்டும் அவன்கிட்ட தோன்றியது. ஒரு வழியாக ஏறி அமர்ந்து பெடலையும் மிதித்தாகி விட்டது. அந்த ஒரு நொடி எதையோ பெரிதாக சாதித்த ஒரு பேரானந்தம் அவனோட மனசுல. சைக்கிளை நேரா கொண்டு சென்று புதருக்குள்ள விட்டான். ஏற மட்டுமே தான் அவன் கற்றுக்கொண்டானே தவிர எப்படி இறங்குறது அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது இல்லையா? கை கால்கள் சிராய்ப்புகள். இருப்பினும் நண்பர்கள் அவனை விரிந்து கண்களுடன் பார்த்ததை பார்த்து அவனுக்கு பேரானந்தம். நாம் அனைவருமே சிறு வயதுல இப்படி ஒரு சைக்கிள் ஓட்ட பழகிய கதை இருக்கும். சிலருக்கு பின்னே வந்து கற்றுத்தந்த உதவி செய்வதற்கு யாராவது இருந்திருப்பாங்க. இன்னும் சிலர் இந்த சிறுவனை போலவே கற்றிருப்பாங்க. இப்போது நிகழ்காலத்துக்கு வந்தா நம்மால சைக்கிள்ல ஏறிவிட முடியும் அப்படின்னு அப்போது மனசில் இருந்த விடாமுயற்சியும் தைரியமும் இப்போது நம்மில் எத்தனை பேருக்கு இருக்கு? சாதிக்க வேண்டும் என்று போராடும் போது வரும் இன்னல்கள், தடங்கல்கள், கஷ்டங்கள், தடைகளை தாண்டி ஓடியும் ஒரு கட்டத்துல போதும் விட்டு விடுவோம் அப்படின்ற எண்ணம் இப்போது நமக்கு எப்படி தோன்றுகிறது? அன்று நாம் விட்டு கொடுக்கவில்லையே, இன்று மட்டும் ஏன் போதும் அப்படின்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும்? நம்மை சுற்றியிருப்பவர்களின் பேச்சோ செயலோ நாம் மழுங்குவதற்கு காரணமாக இருந்தாலும் பரவாயில்லை. நம்ம மனசுக்குள்ள நம்ம எடுத்துக்கொண்ட லட்சியத்தை விரும்பி நம்ம போராடும் போது எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, திரும்பவும் எழுந்து அந்த லட்சியத்தோட பயணம் செய்யும் போது நமக்கான பாதைகள் தானாகவே உருவாகும். அப்போது விமர்சனம் செய்த அனைவருமே விரிந்த கண்களோடு உங்களை உயர பார்ப்பாங்க. ஒன்றை மட்டும் நாம நினைவில் வச்சுக்கணும். நாம் எல்லாம் சொந்த முயற்சியில சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொண்டவர்கள் தான். அதனால அதை மனசுல ஆழமா பதிச்சுக்கிட்டு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் மட்டும் விடாம எந்த காரணத்தையும் விட்டு கொடுக்காம நம்ம போராடிக்கிட்டே இருந்தா நமக்கு இந்த குரங்கு பெடல் மாதிரி வெற்றி நிச்சயம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.